எபேசியர் அஞ்சு இருபது இருபத்தி ஒன்று. நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இந்த ஐந்தாம் அதிகாரம் நாம் பார்க்கும்போது இது கீழ்ப்படிதலை குறித்து பவுல் எபேசு சபைக்கு சொல்லும்போது சபையில உள்ள விசுவாசிகள் தங்கள் குடும்பங்களுக்குள்ள எப்படி ஒருவர் ஒருவர் கீழ்ப்படியணும்ன்றதான் போதிக்கிறார். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்துல என்ன சூழ்நிலையில நம்ம ஜீவிக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு பின்னணி தான். கீழே பார்த்தீங்கன்னா மனைவிகளை கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லி இப்ப மேல போனீங்கன்னா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்துல சமாதானம், ஆசீர்வாதம், அதுபோல ஒரு குடும்பத்துல என்னது உம் உம் சமாதானம் ஆசீர்வாதம் சொன்னோம். ஒரு வீட்டுக்குள்ள என்ன அதாவது நான் மூணாவது மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனம் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகள் இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படக்கூடாது. அதாவது ஒரு வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி, இல்லைன்னா கிறிஸ்து தமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனை காணிக்கையாக பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும். வீட்டுக்குள்ள எப்பவும் அன்பாக தான் இருக்கணுமே தவிர அதில் நாலாவது வசனத்துல வம்பு, புத்தியினம், பேச்சு, பரியாசம், தகாத வார்த்தை இதெல்லாம் உபயோகப்படுத்தாம ஸ்தோத்திரத்தை மாத்திரம். அதாவது வீட்டுல எப்பவுமே ஒரு அன்பு இருக்கணும், கீழ்ப்படிதல் இருக்கணும். வீட்டுல அன்பும் கீழ்ப்படிதலும் இன்னொன்னு என்னது, உண்மை. இது ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி வந்தாலே மூணு காரியம் எப்பவுமே ஞாபகம் இருக்கும். ஒண்ணு அன்பா இருங்க, ரெண்டாவது கீழ்ப்படிதல் எல்லாருக்குள்ளயும் இருக்கணும், பிள்ளைகளுக்கு பெற்றோர். ஆறாவது அதிகாரத்துல இது உங்களுக்கு நியாயம், பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதல், கர்த்தருக்கு கீழ்ப்படிதல், இது உங்களுக்கு நியாயம் சொல்லி பத்துல சொல்லுவாரு. அப்போ அந்த ஒரு குடும்ப அமைப்பு அப்படின்னு வரும்போது மூணு காரியம் எது காரணம்னு மறக்கக்கூடாது. அன்பை பற்றி அதுல வம்பு, வீண் பேச்சு, அகங்காரம், பரியாசம், அதாவது சில குடும்பங்கள்ல அப்படி செய்கிற வழக்கங்கள் இருக்கும். அதனால அது இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே இருந்திருக்கு. நான் பவுல் என்ன சொல்றாருன்னா, குடும்பத்துல ஆசீர்வாதம் இருக்கணும், குடும்பத்துல ஆரோக்கியம் இருக்கணும், குடும்பத்துல என்ன இருக்கணும், அறிவு இருக்கணும். எல்லாரும் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு கேட்டா என்ன எப்படி இருக்கணும்னு தெரியாது. உன் குடும்பம் எப்படி இருக்கணும்? முதல்ல ஆசீர்வாதமா இருக்கணும். அடுத்து என்ன செய்யணும்?
ஆரோக்கியம்.
ஆஹ் ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை போடணும். முதல்ல ஆரோக்கியம் தான், ரெண்டாவது ஆசீர்வாதம், மூணாவது என்னது? அறிவு. அதாவது ஆசீர்வாதம் சொல்றது என்னன்னு சொல்லி வச்சிருக்கேன், ஆரோக்கியம், அதுக்கடுத்து ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் சொன்னாலே அதாவது தைரியம் ஃபர்ஸ்ட் அதுதான் ஆசீர்வாதம். குடும்பத்துக்குள்ள இந்த உலகத்துல வாழ்வதற்குள்ள ஒரு தைரியம் இருக்கணும், அதுதான் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் நிறைய பணம் எங்க வீட்டுல இருக்கு, நிறைய சொத்து, அது இருந்து மண்ணை தான் தின்னணும். அதனால ஒண்ணும் இல்லை. ஆசீர்வாதம்னா it's a boldness. தேவன் தருகிற அந்த மன மன தைரியம் தான் நம்முடைய தைரியம். எப்படிப்பட்ட எல்லா நிலைமைகளையும் மேற்கொள்ளுகிற தைரியம் it's a boldness. அப்ப ஆசீர்வாதம் அங்கதான், அதுதான் ஆசீர்வாதம். அப்ப அதனால நமக்கு முதல்ல இருக்க வேண்டியது ஆரோக்கியம் இருக்கணும். ரெண்டாவது, அதாவது இந்த தைரியம் இருக்கிறது எப்ப இருக்கும்? வீட்டுல தைரியமா எல்லாரும் சந்தோஷமா ஆசீர்வாதமா இருக்கிறோம் அப்படின்னு எப்படி இந்த ரிலேஷன்ஷிப் எப்பவுமே என்னது தெளிவா இருக்கிற உறவு. அந்த உறவுகளில் கசப்பு இருக்காது. பிள்ளையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயும் உறவு தெளிவா இருந்தாலே அந்த ஜீவிதம் நல்லா இருக்கும். அப்ப இந்த அடிஸ்தானங்களில் தான் பவுல் இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இருபதாவது வசனத்துல என்ன சொல்லி இருக்கிறாரு? அவரு சொல்ற காரியம், நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்திலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். இந்த எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிங்க, தெய்வ பய ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிங்கன்னு சொல்லி கீழே வர்றாரு. ஓகே, நான் கீழே போகல. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுனா எப்படி இருக்கும் அதை ஒண்ணு பார்க்கணும்ல. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம். ஒரு குடும்பம் எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய ஒரு குடும்பமா இருந்தால் ஆஹ் அது என்ன நடக்கும் அந்த குடும்பத்துக்குள்ள அதான் தெரியும். இல்ல ஒரு தனி நபரா எடுத்துக்க, அதாவது எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் சொல்லி, எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் சொன்னா எதுக்கு எடுத்தாலும் நன்றி உள்ளவர்களா இருங்க. ஸ்தோத்திரம் சொல்றது நன்றி. என்னை காலையில எழும்ப வைத்து அதுக்கும் நன்றி, ஜெபிக்க வைத்து அதுக்கும் நன்றி, ஸ்தோத்திரம் தான். நினைக்க வைத்து அதுக்கும் நன்றி. இன்னைக்கு எத்தனை பேருக்கு எழும்ப முடியல, எத்தனை பேருக்கும். அப்ப அதே நேரத்துல தே எல்லாவற்றுக்கும் நன்றி. கஷ்டம் வந்தா அதுக்கும் நன்றி தான் சொல்லணும். கஷ்டம் வந்த உடனே அங்க புறப்புறுத்துட்டு போகக்கூடாது. கஷ்டத்திலையும் தேவனுக்கு நன்றி சொல்லணும். அப்ப தேவனுக்கு எல்லாவற்றிலையும் நன்றி சொல்லுகிற ஒரு நிலை நமக்குள்ள இருந்தால் அந்த நிலையை குறித்து அப்ப அது எப்படி இருக்கும்? அந்த எல்லாவற்றுக்கும் தேவனுக்கு நன்றி சொல்ல போறோம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் என்ன சொல்லுது? தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படி இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. அது என்ன என்ன செய்யும்? தேவ மகிமை விளங்கும், கிருபை பெருகும். ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல என்ன செய்யும்? கிருபை ஸ்தோ எந்த அளவு கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படி. வீட்டுல இருக்க எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருந்தவங்கன்னா கிருபை பெருகிட்டே இருக்கும். உன் பிள்ளைக்கு புத்தி இல்லாம இருக்காது. கிருபை பெருகும் போது கிருபைன்னு சொல்ற தேவனை யோக்கியமாக்கி கொண்டிருக்கும். அந்த குடும்பம் வந்து தேவனுக்கு சாட்சி இருக்கக்கூடிய ஒரு குடும்பமா இருக்கும். எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லணும். இது எந்த வீட்டுல இருக்கு? மார்னிங் எழுந்தவொடனே பிள்ளைகள் வந்து, அம்மா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரின் ஜீவனை பலனையும் தந்ததுக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுது. எந்த தகப்பன் சொல்றாரு? மனைவியை பார்த்து, ஆஹ் இல்ல எந்த மனைவி சொல்றா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த நாளை கர்த்தர் நமக்கு தந்ததுக்கு ஸ்தோத்திரம். இல்ல கூடி உட்கார்ந்திருந்து எத்தனை பேருடைய வாயில வருது? ஒண்ணு வாயை பிளந்துகிட்டு இருக்கும், ஒண்ணு என்னது கண்ணை அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸ்தோத்திர பலிகள் வீட்டுக்குள்ள எவ்வளவு நேரம் எடுக்கிறோம்? எவ்வளவு நேரம் ஸ்தோத்திரத்தை ஏற்படு ஏறெடுக்கிறோம்? எல்லாரும் சேர்ந்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க. சர்ச்சில் வந்தா சொல்லுவாங்க, அந்த நேரத்துல கூட யாருக்கு வாயிலையும் ஸ்தோத்திரம் வராது. பின்ன எப்படியாகும் தேவனுடைய கிருபை பெருகும்? உன் பிள்ளைக்கு எப்படி அவன் புத்தி வளரும்? எப்படியாகும் உன் தலைமுறை சிறக்கும்? யோசிக்கிறதே கிடையாது. சும்மா கண்ணை அடைச்சிக்கிட்டு பல்ல தேய்ச்சிட்டு வா, காப்பியை குடி அப்படி. அது கூட பல்ல தேய்க்க கூட சொல்ல மாட்டாங்க, பெட் காப்பி வந்துடும். அதாவது நீ கண்ணை முழிச்சா, ஏற்கனவே உங்களை எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன், ஒரு பாஸ்டருக்கு ஒரு பிள்ளை ரெண்டரை ஒன்றரை வயசுல அவனை தட்டி எழுப்புனா போதும், எழுப்புனா அந்த நிமிஷம் ஒன்றரை வயசுல இருந்து நாங்க பார்த்த ஒரு காட்சி, யார் முகத்தையும் பார்க்க மாட்டான். தட்டி எழுப்புனா கூட அப்படி எந்தெந்த நிமிஷம் அவன் தூங்கினாலும் சரி, அவனை தட்டி எழுப்புனாலும் சரி, தானா எழுப்புனாலும் சரி, அவன் எழும்புறான் அப்படின்னு சொன்னா முட்டை போட்டு ஏசப்பா ஸ்தோத்திரம், இந்த நேரத்துக்காய் ஸ்தோத்திரம், ஜீவன் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் சொல்லுவான். அது சின்னது இல்லை. இப்ப எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. அவன் இப்ப எல்லாம் பெரிய ஆளா இருப்பான், எப்படி இருக்கானோ நான் கண்டதில்லை, இப்ப பார்த்ததும் தெரியாது. அதான் அவனுடைய ஒன்றரை வயசுல பார்த்தது சொன்னால, இப்ப எப்படி இருப்பானோ, வருஷம் நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. அப்ப அதனால நம்ம வாழ்க்கைய ஒண்ணு யோசித்து பாருங்க. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் சொல்ற குடும்பமா நம்ம குடும்பம். ஸ்தோத்திர பலிகளை டெய்லி ஏறெடுத்துட்டு தான் நம்ம வீட்டுல இருந்து வெளியே போகணும். நீ ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள பிறந்திருந்தால் உன்னுடைய கிருபை, தேவ கிருபை, அந்த கிருபைன்னு சொல்றது அதாவது எங்க தேவனுடைய கிருபை இருந்தா மனுஷனுடைய கண்ணுல தயவு தானே உண்டாகும். பிள்ளைக்கு வேலை இல்லையே நீ கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன் தே மனுஷனுடைய கண்ணின் தயவு, இந்த நாளுடைய கிருபை நாள்தோறும் கிருபை புதிதா இருக்கிறதுனால வேலையை தேடி அலைகிறோம். என் பிள்ளை எனக்கு வேலை கிடைக்கல, நான் படிப்பை தேடி அலைகிறேன், என் பிள்ளைக்கு படிக்க முடியல, டியூஷன், எனக்கு ஜீவி என் குடும்பத்தில் தேவைகளுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு, ஒன்றும் வராது. நீ முதல்ல ஸ்தோத்திர பலியை ரெண்டு குடும்பமா உட்காந்துருந்து குடும்பமா இங்க என்ன சொல்றாரு? தேவனுடைய மகிமை விளங்கும் சொல்றாரு. எபேசியர் இருபதுல என்ன சொல்றாரு? நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரித்து தெய்வ பயத்தோட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படுகிற அந்த அனுபவத்தை உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உன் குடும்பத்துக்குள்ள ஸ்தோத்திர பலி பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிற ஒரு நபர்களா இருப்பீங்கன்னு சொன்னா என்னென்ன முதல்ல தேவனுடைய மகிமை விளங்கும். மகிமை தெய்வ மகிமை ஒரு குடும்பத்துல வெளிப்பட்டாலே அந்த குடும்பத்துக்குள்ள சாத்தான் இருப்பானா? அந்த குடும்பத்துக்குள்ள வியாதி இருக்குமா? அந்த குடும்பத்துக்குள்ள தரித்திரம் இருக்குமா? அந்த குடும்பத்துக்குள்ள கஷ்டம் இருக்குமா?
யோசிக்கிறியா நீ? எங்க வீட்டுல கஷ்டமா இருக்கு, என் குடும்பத்துல பெரிய பிரச்சனை. ஏன்? ஸ்தோத்திர பலி இல்லாத வீடு. ஐயா, உலகத்துல வேற எந்த மார்க்கத்திலையும் உன் வீட்டை நன்மைகளை நடத்து வேற யாரும் கிடையாது. This is only process you have to grow. நீ வளர வேண்டிய, வாழ வேண்டிய குடும்பம் ஆசீர்வாதம் பெருகணும் அப்படின்னா ஸ்தோத்திர பலி. நன்மை நாங்கள் நிறைய பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திர பலி. ஒருவரோடு ஒருவர் அமேன் கீழ்ப்படிதலோடு இருந்த ஸ்தோத்திர பலி. அப்படிலாம் நம்ம யோசித்தோமா? அதென்ன யோசனை? அப்போ தேவ மகிமை வீட்டுக்குள்ள விளங்கிட்டு இருந்தோம்னா வியாதி இருக்காது, கடன் இருக்காது, எதிரி இருக்க மாட்டான், சாத்தான் இருக்க மாட்டான். ஸ்தோத்திர பலி உள்ள ஒரு வீட்டுல கிருபை பெருக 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 உயர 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 போயிட்டு இருக்கும் அந்த குடும்பம். அடுத்தது கொலோசியர் ரெண்டு ஏழுல என்ன சொல்லு, நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்துல உறுதிப்பட்டு ஸ்திரப்பட்டு அதிலே பெருகுவீர்கள். எல்லாருக்குள்ளயும் விசுவாசமும் வளர்ந்துடும். ஸ்தோத்திர பலியிட்டீங்கன்னா தெய்வ மகிமை வருது, கிருபையின் பெருக்கம் இருக்குது. இப்போ விசுவாசத்தினுடைய உறுதி போன வாரம் பிறந்த குழந்தைகிட்டே உருவாயிரும். வீட்டுக்குள்ள ஸ்தோத்திர பலியே கிடையாது. சர்ச்சில் போய் சொல்லு நான் நினைச்சிட்டு இருக்கேன். எல்லாவற்றுக்கும் எப்பொழுதும் நான் சொல்லியிருக்கேன், எங்க இருந்தாலும் சரி, ஸ்தோத்திர பலி இடுகிற ஒரு குடும்பம் விசுவாசத்தினுடைய ஸ்திரத உள்ள குடும்பம். என்னை அப்பன் விசுவாசியா இருந்தா அம்மா பாவியா இருப்பான், அப்பனும் அம்மா விசுவாசியா இருந்தா பிள்ளை துரோகியா இருக்கும், பிள்ளை விசுவாசியா இருந்தா அப்பனும் அம்மையும் பாவியா இருப்பாங்க. இதுதானே என்னத்த கிறிஸ்தவம். விசுவாச உறுதி உள்ள குடும்பம் எங்க இருக்கு? அது காரணம் என்ன? Very simple. ஒரு வீட்டுக்குள்ள எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திர பலி செலுத்தி, காலையிலேயே ஸ்தோத்திரம், மாலையிலேயும் ஸ்தோத்திரம், மதியானமும் ஸ்தோத்திரம் செலுத்துவதற்குள்ள அந்த தெளிவில்லாத ஒரு குடும்பத்தை எப்படி ஆக்கும்? தேவன் நினைச்சு விசுவாசத்தின் உறுதி உன் பிள்ளைகளை எப்படி வரும்? விசுவாசம் எங்க வரும்? அதனால அதுக்கு அடுத்தது பாருங்க, ஸ்தோத்திர பலி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஆஹ் நாலு ரெண்டு கொல கொலோசியர் நாலு ரெண்டுல இடைவிடாத ஜெபம் பண்ணுங்கள் ஸ்தோத்திரத்துடன். ஜெபத்துல விழித்திருப்பாங்க. ஆஹ் ஸ்தோத்திர பலி இருக்க வீட்டுலதான் ஜெபம் இருக்கும். ஸ்தோத்திர பலி இல்லாத வீட்டுல ஜெபம் இருக்காது. இந்த ஸ்தோத்திர பலி இல்லாத வீட்டுல இருக்கும் என்ன நடக்குது? யாராவது ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணா ஒரு ஆள் கட்டாயம் தூங்கிட்டு தான் இருக்கும். ரெண்டு பேர் பைபிள் ஸ்டடியில இருந்தா ஒரு ஆள் கட்டாயம் மொபைலை நோண்டிட்டு தான் இருக்கும். என்ற உனக்கு ஜெப ஜெப உணர்வு இருக்காதுல்ல. ஸ்தோத்திர பலி உள்ள வீட்டுல தான் ஜெப உணர்வு உருவாகும். நான் சொல்லல, கஷ்டம் சொல்லி இருக்கு. இவர் என்னடா ஒவ்வொரு நாளும் எப்படியா ஒண்ணு சொல்லி குற்றப்படுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு யோசிக்காரு. என்ன நம்ம குற்றம் செய்துக்கிட்டு நம்ம குற்றத்தை நமக்கே தெரியாத பேசிக்கிட்டு தான் நம்ம எல்லாரும். அது எவனா ஒருத்தன் சொல்லி தந்தாங்க நம்ம குற்றமே நமக்கு கண்ணு திறக்கும். அப்ப அதனால குற்றப்படுத்துவேன்னு அவன்கிட்ட சொல்லலை. நான் ஸ்தோத்திர பலி இல்லைன்னா தேவனுடைய மகிமையும் கிருபையும் பெருகாது வீட்டுல. ஸ்தோத்திர பலி இல்லைன்னு சொன்னா பிதாவாகிய தேவனை எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் சொல்லி கீழ்ப்படிங்க நான் சொல்லியிருக்கு. பக்தியோடு கூட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிங்கன்னு நான் சொல்லியிருக்கு. இந்த கீழ்ப்படிதல் முதலாவது கீழ்ப்படிதே வராது. ஸ்தோத்திர பலி இருந்தா கீழ்ப்படிதல் வரும். அடுத்தது விசுவாசத்துல உறுதி உண்டாகும், ஜெப உணர்வு உண்டாகும். இன்னும் தீத்துக்கெல்லாம் போகலாம், எல்லா ஊர்லயும் போயிட்டு எல்லா காரியத்தையும் தேடி பிடிக்கிறது. ஆஹ் இன்னும் தீத்துக்குள்ள போகலாம், போய் பார்ப்போமா? அந்த தீத்து ரெண்டு ஒண்ணுல என்ன சொல்லியிருப்பாரு? நான் பிதா பிரதானமாய் சொல்லுகிறது புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் என்ன பண்ணும் பண்ணுங்கள், ஜெபங்களையும் வேண்டுதலையும் ஸ்தோத்திரங்களையும் ஆமா ஸ்தோத்திரத்தையும் பண்ண வேண்டும். அப்போ எல்லா மனுஷனுக்காகவும் அது வீட்டுல ஜெப உணர்வு இருந்தா தானே மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியும். எனக்கு காரியத்துக்கே ஜெபிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு துதியின் பலி எனக்கிட்ட வரவே இல்லை. பின்ன எப்படி நான் ஊரெல்லாம் உலகத்தெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். அதுக்கு அடுத்தது ஒரு பாடம் அப்படின்னு சொல்றது ஆஹ் சங்கீதம். அது போதும், இன்னும் நிறைய வருஷங்கள் கிடக்கும் ஒவ்வொன்றையும் நம்ம படிச்சிருக்கோம். சங்கீதம் ஏழு பதினேழு என்ன சொல்லுது பாரு. நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிப்பேன், நான் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது ஸ்தோத்திர பலி உள்ள வீட்டுல நீதி தானே வந்துடும். நான் அதான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன், ஒரு வீட்டுல இருக்க வேண்டியது என்னெல்லாம், ஒரு வீட்டுல இருக்க வேண்டியது என்ன? ஹலோ,
ஆரோக்கியம், ஆசீர்வாதம், அறிவு.
அறிவு. அந்த வீட்டுல ஆரோக்கியம் ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன வேணும்? தைரியம் வேணும்னு சொன்னேன். ஒரு ஒரு தைரியமா இருக்கும், குற்றம் இல்லாத. இப்ப பிள்ளை வெளியில போய் குற்றம் செய்துட்டா வீட்டுக்குள்ள வந்தாலும் மௌனமா இருக்கும். பாருங்க, அந்த காதலிச்சு நடக்க பிள்ளைகளை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். வீட்டுல வந்து அதிகம் பேசாது, வீட்டுக்குள்ள மௌனம் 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 மௌனமா காக்கும். உனக்கு தெரியுமா அது? ஓ பிள்ளை நல்ல பிள்ளை, சண்டையெல்லாம் போட மாட்டான், ரொம்ப அவன் உண்டு அவன் பாடுன்னு இருப்பான். அவன் வேற ஒருத்தையும் நினைச்சுக்கிட்டு அவன் வேற ஒருத்தன் நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள தலையும் தப்புன்னுட்டும் இல்லைன்னு சொன்னா மற்றவங்கள்ட்டும் பேசிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு இருதயம் என்னது அசுத்தப்பட்டு இருக்கிறதுனால அந்த அசுத்த எண்ணங்களை யோசிச்சுட்டு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள பேசல. அப்ப அதுக்கு நீதி இருக்குமோ? குற்ற உணர்வு தான் இருக்கும். குற்ற உணர்வு வீட்டுல உள்ள வீட்டுல கலகலப்பு இருக்காது. அது அங்கங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு தனித்தனியா தனித்தனியா இருந்துகிட்டு எதையோ யோசிச்சுட்டு இருக்கோம். இது நமக்கு தெரியும், தெரிஞ்ச காரியம் தானே. இதெல்லாம் யார் யோசிக்கிறா? ஏன் என் பிள்ளை இப்படி அமைதியா இருக்கு, மௌனமா இருக்கு, யோசிக்கிறது கிடையாது. மௌனம் ஆயிட்டா உன் பிள்ளை வீட்டுல வந்து கலகலா பேசி சந்தோஷமா ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுத்து ஆஹ் ஒருவரை ஒருவர் என்னது கீழ்ப்படிந்து சந்தோஷமா அந்த வீட்டுல என்னது வியாதி இல்லாம நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னு சொன்னா அதுல இருந்தே புரிஞ்சுக்கிட வேண்டியது தானே. அங்க தப்பான ஒரு குடும்பமாக்கு என் குடும்பம் இல்ல, என் குடும்பம் நல்ல குடும்பம், என் புள்ள நல்ல புள்ள, நல்ல புள்ள ஆன ஒருத்தைய பார்த்துட்டான், அவ்வளவுதான். கொஞ்சம் மரியாதையா தெளிவா தெய்வ சமூகத்தை நாட படிப்போம். கர்த்தர் நிச்சயமா வரும் நாட்களில உங்கள் குடும்பங்களில நீதி உள்ள குடும்பமாய் நீதியின்படி துதிப்பேன். இல்ல, அதை குற்றமற்றிருந்துதான் துதிக்கணும். அவருடைய நீதியை நினைக்கணும். அதை நான் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் சங்கீதக்காரன் சொல்றத. நீதியை கற்றுக்கொள்வது ஸ்தோத்திர பலி உண்டாகிற வீட்டுனாலதான் நடக்குமே தவிர வேற யாரையும் நடக்காது. அவ இப்ப என்னெல்லாம் பார்த்துட்டோம்? அதான் ரொம்ப நிறைய பார்த்தா ஒரு வீட்டை பற்றியோ இல்லை ஒரு குடும்பத்தை பற்றியோ இல்லை ஒரு தனிநபரை பற்றியோ ஸ்தோத்திர பலி செய்யும் போது என்னதான் பத்தொன்னு ஐம்பது காரியங்களை சொல்லலாம். ரொம்ப சுருக்கமா ஒண்ணு, தேவ மகிமை உன் வீட்டுக்குள்ள இருக்குன்னு சொன்னா அந்த மகிமை தேவ மகிமை உள்ள வீடு எப்படி இருக்கும்ன்றது மட்டும் ஒண்ணு சிந்திச்சதுதான் சொன்னேன். அடுத்தது கிருபை பெருனா எப்படி உன்னுடைய புகழ், கிருபை பெருகும் போது எப்படி உன் திறமை, கிருபை பெருகும் போது உன்னுடைய அடைபட்ட வாசல்களுடைய திறப்பு, உன்னுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தினுடைய அந்த மேன்மை எப்படி இருக்கும்ன்ற ஒண்ணு சிந்திக்கணும். பணம் சம்பாதிச்சு நாங்க பெரிய ஆளாகலாம்னு நினைக்கிறதல்ல நம்முடைய வேலை. தேவ கிருபை என் வீட்டுக்குள்ள பெருகணும், என் வீட்டுக்குள்ள தேவ கிருபை நிறையணும், அவருடைய அவருடைய மகிமை வெளிப்படணும். சாத்தான் ஓடணும், வியாதி ஓடணும், எதிரி ஓடணும். அப்ப தேவ மகிமை உன் வீட்டை நிறைக்கணும். ஒரே வழி ஸ்தோத்திர பலிதான். வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிசாசா இருக்கு, எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் கலக்கமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் வியாதியா இருக்கு, எப்ப பார்த்தாலும் தவிப்பா இருக்கு.
வீட்டுக்குள்ள ஸ்தோத்திர பலி தேவனுக்கு செலுத்த, பிதாவாகிய தேவனுக்கு எப்போதும் ஸ்தோத்திர பலி செலுத்தி ஒருவருக்கு ஒருவர் நீங்க தெய்வ பயத்தோடு கூட கையில் கீழ்ப்படி ஆரம்பிச்சு பாரு, உன் வீட்டுக்குள்ள ஸ்தோத்திர பலியுடைய நன்மையானது எப்படி இருக்கும்னு பாரு. முதலாவது ஆரோக்கியம் உண்டாகும், ரெண்டாவது அதாவது ஆசீர்வாதம் உண்டாகும், மூணாவது அந்த வீட்டுல என்ன உண்டாகும்? அறிவு. எல்லாருங்களையும் அறிவு. அறிவுன்னு சொல்றது என்னது? அனுபவத்துல நிறைய அறிவுகள் பெருகும். அப்போ அறிவு நிறைந்த ஒரு குடும்பமா இருக்கும். அதுதான் தேவை. அஹ் முட்டாள்தனமான ஒரு குடும்பம் அல்ல, அறிவுள்ள ஒரு குடும்பம். அந்த அறிவு எப்படி இருக்கும்னு ஜ- விசுவாசத்துல உறுதியை கொண்டு வரும், ஜப உணர்வை கொண்டு வரும், அடுத்த நீதியின் வாழ்வை கொண்டு வரும். நீதி யாரும் உன் குடும்பத்தை குறை சொல்ல மாட்டான் சமுதாயத்துல. தெய்வ நீதி உனக்கிட்ட வரும்போது சமூகத்துல மனுஷ நீதி பற்றி யாரு சிந்திப்பா? தெய்வ நீதி உள்ள ஒரு குடும்பமா மாறி தேவனுடைய நீதி வெளிப்படுகிற ஒரு குடும்பம் சொன்னாலே அந்த குடும்பத்துல யார் உன்னுடைய குடும்பத்தை குற்றவாளியின் குடும்பத்துக்குள்ள கொண்டு வருவான்? அந்த குற்றவா குற்றப்படுத்துகிற அந்த உணர்வோடு யார் உன்னிட்ட வர முடியும்? இந்த உணர்வுகளை கர்த்தர் நமக்கு இந்த காலை வேளையில தந்ததுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி, இனி பணத்தை தேடி, சொத்தை தேடி, ஆடம்பரத்தை தேடி, உலகத்தை தேடி ஓடாத, தேவ கிருபையை தேடி, தேவ மகிமையை தேடி, கிருபையை தேடி, அடுத்த விசுவாச உறுதியை தேடி, ஜப உணர்வை தேடி, தெய்வ நீதியை தேடி உன் வீடு நம்ம இதை இதனால வீடை நிறைச்சு பாரு. பாக்கி உள்ள பௌதீகத்தை குறித்து நீ யோசிக்கவே வேண்டாம். பாக்கி உள்ள சம்பவங்களை குறித்து யோசிக்கவே வேண்டாம். பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். உன் பிள்ளை எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொன்னா இன்னைக்கு ஸ்தோத்திர பலியை பெருக பண்ண கர்த்தர் நிச்சயமாய் இந்த வார்த்தைகள்னால உன்னை என்னையும் வழி நடத்த கர்த்தருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம்.